ஏங்க, ஆல்ரெடி திருப்பரங்குன்றத்துல பல பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு எம்பியா இருந்துகிட்டு நீங்க போய் இன்னும் இந்த பிரச்சனையை வந்து அதிகப்படுத்துறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க எம்பி நவாஸ்கனிக்கு எதிராக annamalai அவர்கள் வந்து கொந்தளிச்சு ஒரு பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப கொஞ்ச நாளாவே திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். திருப்பரங்குன்றம் மலை மேல உள்ள சிக்கந்தர் தர்கால வந்து ஆடுகள் இதெல்லாம் வந்து வெட்டுறதுக்கு தடை இருக்கு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சில பேர் அங்க போய் ஆடுகளை வெட்டுறதுக்காண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அங்க வந்து போலீசார் உடனே அதை தடுத்து நிறுத்தி இங்க வந்து உயிர் பலி கொடுக்க கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்திட்டாங்க. இந்த ஒரு விஷயமே தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்துச்சு. இப்படி இருக்கும்போது ராமநாதபுரம் எம்பியான நவாஸ்கனி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த மாவட்ட அதிகாரிகள் கிட்ட போய் டைரக்டா வந்து பேசி, திருப்பரங்குன்றம் மலை மேல உயிர் பலி தானே வந்து கொடுக்க கூடாது, அங்க போய் சமைச்ச உணவை வந்து சாப்பிடலாம்ல அப்படின்னு அவங்க கிட்ட வந்து பேசி சமைச்ச உணவை போய் அசைவ உணவை சமைச்சு திருப்பரங்குன்றம் மலை மேல போய் வந்து சாப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இன்னுமே பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. இதுக்குதான் annamalai அவர்கள் வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக பூமி, இங்க வந்து ஒவ்வொருத்தவங்க வழிபடுறதுக்கும் ஒவ்வொரு நெறிமுறைகள் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த நெறிமுறைகளை நீங்க ஏன் வந்து உடைக்கிறீங்க? அங்க வந்து ஆடுகள் வெட்டக்கூடாது, அதுக்கு தடை இருக்கு அப்படின்னா அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுமா இல்லையா? ஆல்ரெடி ஒரு இடத்துல பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு, இந்த பிரச்சனைய இன்னுமே அதிகப்படுத்துற மாதிரி நீங்க பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் கண்டனம் தெரிவிச்சு ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. உண்மையிலே இவர் சொல்றதுலயும் கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா ராமநாதபுரம் எம்பியான நவாஸ்கனி அவர்கள் வந்து அவர் ஒரு பதிவுல மென்ஷன் பண்ணும் போதே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னு வந்து சொல்லாம சிக்கந்தர் மலையில உள்ள தர்கா அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு. இதுதான் பல பேரை வந்து கோவப்படுத்துற மாதிரி வந்திருக்கு. இப்ப திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஊர் பேர்ல வந்து குன்றம்னா என்ன, மலைன்னு தான் வந்து அர்த்தம். அதுல வந்து திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க மட்டும் எப்படி சர்ச்சை ஏற்படுத்துற மாதிரி சிக்கந்தர் மலை, அப்ப இவங்க சொல்லும் போது என்ன வந்து சொல்லணும், திருப்பரங்குன்றம் மலையில உள்ள சிக்கந்தர் தர்கா அப்படின்னு தானே வந்து சொல்லணும். ஆனா இவங்க போற போக்குல சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் வந்து விருதுநகர் எம்பியாவா இருந்திருந்தா கூட பரவாயில்ல, இவர் வந்து ராமநாதபுரம் எம்பியா வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் போய் இந்த பிரச்சனையில தலையிடணும் அப்படின்னு என்ன அவசியம் வந்திருக்கு? ஏன்னா விருதுநகர்ல எம்பி இல்லையா, இல்ல வந்து அங்க லோக்கல் எம் எம்எல்ஏஸ் வந்து இல்லையா? இந்த ஒரு விஷயத்துல நியாயப்படி லோக்கல் எம்எல்ஏஸ் தானே போய் இந்த பிரச்சனையை வந்து அனலைஸ் பண்ணி இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆனா இவர் என்ன வந்து பண்ணிருக்காரு, ஆல்ரெடி ஒரு பிரச்சனை வந்து பெருசா போய்கிட்டு இருக்கு, அந்த ஒரு பிரச்சனையில எரியறத்தில எண்ணெய் ஊத்துற மாதிரி இப்படி பண்ணலாமா? ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க தானே வந்து எம்பிஸ் வந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு இன்னுமே இந்த பிரச்சனையை அதிகப்படுத்துற மாதிரி இவர் இப்படி பண்றாரே, இது வந்து நியாயமா அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.